இப்போ ஜோதிடத்தை வந்து அறிவியல் சார்ந்து நீங்கள் பார்க்குறேன் அப்படிங்கிறீங்க, அது எந்த வகையில் அறிவியல் சார்ந்து அது வந்து லிங்க் ஆகுது? இத்தனை வித்தியாசமான முறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. மக்கள் வந்து அதில் எது பொய்ங்கிறதுன்னு குழப்பமா இருக்கும்ல, எது நமக்கு செட் ஆகும்? இப்போ நம்ம கூட ஈரோட்டில் இருந்து ஜோதிடர் நல்லசிவம் ஐயா இருக்காரு. அவர்கிட்ட ஜோதிடம் உண்மையா பொய்யா, இன்னும் ஜோதிடத்தில் இருக்கிற பலவித சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்க இருக்காரு. அவர்கிட்ட நம்ம எல்லா டீட்டெயிலும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கங்க.
ஐயா ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்க ஐயா.
நான் வந்து ஈரோட்டிலேருந்து வரேன். என்னுடைய என்னுடைய ஜோதிட அனுபவம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடந்த இருபது வருஷமாக நான் வந்து ஜோதிடத்தை வந்து ஆய்வு செஞ்சுட்டே தான் இருக்கிறேன்.
ம்
இதில் வந்து மற்ற எல்லா அஸ்ட்ராலஜர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாரம்பரிய முறையில் பார்ப்பாங்க. நான் வந்து அந்த பாரம்பரிய முறையெல்லாம் தாண்டி பிளானட் வந்து மூவிங் ஆகுது இல்லைங்களா?
ம் ஆமாம்.
ஒரு நாளைக்கு ஒரு பிளானட் எத்தனை டிகிரி நகருது? இப்போ சூரியன் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி நகரும்.
ம்
அந்த மாதிரி சூரியனுடைய சுழற்சி, அது மாதிரி ஒம்பது கிரகங்களுடைய சுழற்சியை மையமாக வச்சு நான் வந்து கால்குலேஷன் போடுறேன்.
ஓகே.
ஏன்னா இது வந்து ஜோதிடம் அப்படின்றது முழுமையான அறிவியல்.
ம்
அதனால் நம்ம அந்த ஜோதிடத்தை நான் அறிவியல் பூர்வமாக அணுகிறேன். அவ்வளோதாங்க நான் பார்க்குற ஸ்டைலு.
ஓகே.
நான் இவ்வளோ வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் போட மாட்டேன், திசாபுத்திகள் நான் டச் பண்ணுறதில்ல.
ம் ஓகே.
ஸோ அப்போ நான் பா என்னுடைய பா பார்வை விதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுடைய சுழற்சியும் கிரகங்களுக்கு உண்டான இடைவெளி, பார்வை, சேர்க்கை, இதையெல்லாம் நம்ம வச்சு தான் வந்து கால்குலேஷன் போடுறோம்.
ம்
இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மற்ற ஜோதிட முறையை விட இது கொஞ்சம் தெளிவாக வருது.
ஓகே.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் நிபுணத்துவம் பெற்றிருப்பாங்க.
ம்
அவங்களுடைய திறமைகள் அவங்களுக்கு தான். இப்போ என்னுடைய பார்த்து எனக்கு இது வந்து கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனாலையும், எனக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து துல்லியமாக வர்றதுனாலையும் நான் இதை வந்து தேர்ந்தெடுத்து பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம்
இதில் எனக்கு நல்லாவே வந்துட்டு இருக்குது.
ஓகே. ஓகேங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த சூரியன் நகர்ற டிகிரியை வச்சுலாம் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு கணக்கு கால்குலேஷன் போட்டு, அது மாதிரி இன்னும் எந்தெந்த முறையில் மற்றவங்களாம் சொல்கிறாங்க?
ஆமாங்க. ஜோ ஜோதிட முறையில் பார்த்தீங்க அப்படின்னா பராசரர் முறை அப்படின்றது வந்து திசா புத்திகளுக்கு வச்சு கணிச்சு சொல்லுவாங்க.
ம்
அவங்க லக்னத்தை மென்ஷன் பண்ணி சொல்லுவாங்க. ஓ பன்னெண்டு பாவங்களையும் வச்சு சொல்லுவாங்க.
ம் ஓகே.
அது ஒரு ரகம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நாடி முறை அப்படின்றது வந்து ஓலைச்சுவடிகளை வச்சு அவங்க பார்த்து சொல்கிறவங்க அவங்க ஒரு விதத்தில் சொல்லுவாங்க.
ம்
இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கேபி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிகிரிகளுடைய அனலைஸ் பண்ணி தான் சொல்லுவாங்க.
ம் ம்
நட்சத்திராதிபதி, உப நட்சத்திரம் அப்படின்ற மாதிரி அவங்க கொண்டு போவாங்க. இப்போ புதுசாக ஒருத்தர் ஒரு ஒரு மெத்தட்னு சொல்லி அறிமுகம் பண்ணி வச்சிருக்காங்க, ஏஎல்பி அப்படின்ற மாதிரி.
ம்
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா லக்னம் வளருது அப்படின்றாங்க. அதாவது இப்போ நம்ம வந்து இவ்வளோ நாளாக வந்து லக்னம் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
அந்த லக்னம் சுழற்சி ஆகுதுன்னு சொல்லி அவங்க இப்போ ஒரு புது மெத்தடை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓ
ஸோ ஜோதிடம் அப்படின்றது ஒன்று. இப்போ எப்படியும் நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி மற்ற எல்லாரும் வளர மாதிரி இதுவும் வளர்ந்துருச்சு.
ம் ம்
இப்போ அந்த காலகட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத காலகட்டங்களில் நம்ம ஜோதிடத்தை பற்றி பேசும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணிதம் போகிறதுக்கு இவ்வளோ துல்லியமாக கணிதம் போகிறதுக்கெல்லாம் வந்து நபர்கள் கிடையாது.
ஓகே. ம் ம்.
இப்போ நம்ம ஒரு ஜாதகம் எழுத கொடுக்குறாப்புல இருந்துச்சுன்னா ஒரு மூணு மாதம் ரெண்டு நாலு மாசமெல்லாம் ஆக்குவாங்க. ஏன்னா கால்குலேஷன் போட்டு போட்டு.
ம்.
இன்னைக்கு அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா சிஸ்டம் போட்டால் அடுத்த செகண்ட்லேயே ஜாதக கட்டம் வந்துடுது.
சிஸ்டம்ல போட்டால் அதுவே வந்துடுது.
இதில் என்னன்னா இந்த க அறிவியல் உள்ள இருக்கிறது வந்த வந்ததுனால தான் இப்போ கம்ப்யூட்டர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா புள்ளி விவரமாக பிளானட் எத்தனை டிகிரியில் வந்து நீங்கள் இந்த டிகிரி வாரியாகவே வந்துருச்சுன்னு சொல்லும் போதே அது விஞ்ஞானம் தானே.
ம். ம்.
அந்த காலகட்டத்தில் வந்து அந்த டிகிரிலாம் தெரியாது.
ஆமாம்.
அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா பாதச்சாரம் வாரியாக பிரிச்சாங்க.
ம். ம். ஓகே.
பாதச்சாரம் அதாவது இப்போ அசுனி நட்சத்திரம் அப்படின்னா அதில் ஒரு நாலு பாதம், பரணி நட்சத்திரம் ஒரு நாலு பாதம், கிருத்திகையில் ஒரு பாதம், ஒரு நட்சத்திரத்துக்கு ஒம்பது, அதாவது ஒரு ராசிக்கு ஒம்பது பாதம்னு பிரிச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த ஒம்பது இன்ட்டு பன்னெண்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எட்டு பாதங்கள். அந்த காலத்தில் அந்த ஆய்வு முறை. இப்போ நான் பார்க்குறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பிளானட்டோட சுழற்சியை மட்டும் பார்க்க போகிறதுனால எனக்கு லக்னம் தேவையில்லை.
ஓகே. ம். ஓகே.
அவங்க லக்னத்தை எல்லாரும் ஃபேஸ் பண்ணுறாங்க.
வெறும்
இது நான் பார்க்குறது அந்த பிருகுநந்தி நாடி முறை அப்படின்றது.
ம்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் தேவையில்லை. இது வந்து கொஞ்சம் நுணுக்கமான கால்குலேஷன் போடுற மைண்ட் இருந்தால் போதும்.
ம். ம்.
எந்தெந்த பிளானட் என்னென்ன டிகிரியில் இருக்குது அப்படின்றத நம்ம கொஞ்சம் சரியான ஒரு ஆய்வு பண்ணிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஈஸியாக வரும்.
ம்.
இந்த முறை வந்து கொஞ்சம் நல்லாவும் இருக்குது, முழுமையாகவும் இருக்குது. நீங்கள் அதை புரிஞ்சுக்குவீங்க. இப்போ நம்ம நேயர்களுக்கு புரிய வைப்போம்.
இப்போ இத்தனை இது இத்தனை வித்தியாசமான முறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. மக்கள் வந்து அதில் எது பொய்ங்கிறதுன்னு குழப்பமா இருக்கும்ல, எது நமக்கு செட் ஆகும், அது மாதிரி குழப்பம் நிறையா இருக்கும்ல, அவங்களுக்கு வந்து எப்படி அதை கிளியர் பண்ணுறது?
இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பல மருத்துவர்கள் இருந்தாலும் ஒரு சிலருக்கு எனக்கு இந்த மருத்துவர் தான் செட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம். ஓகே.
ஆக்சுவலாக உண்மையே என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நோயாளி பல வைத்தியர்கிட்ட போய் பார்ப்பாங்க.
ம்.
பார்த்து எங்கேயுமே செட் ஆகலை செட் ஆகலை செட் ஆகலைன்னு கடைசியாக ஒரு குறிப்பிட்ட ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது ஆக்சுவலாக உண்மையிலேயே பல மருத்துவர்கள் கொடுத்த மருந்துலேயே கிளைமாக்ஸ் வரைக்கும் அது சரியாகிற கண்டிஷனுக்கு வந்து அந்த ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது கடைசியாக அவர்கிட்ட போகும்போது அந்த நோய் முற்றிலும் குணமடையும் போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த டாக்டர் தான் கரெக்டாக என் நோயை குணப்படுத்தினார் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
அப்போ மற்றவங்க எல்லாருமே கொடுத்துட்டு இருந்த மருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய ஆரம்பிச்சு அவர்கிட்ட வந்து சேரும்போது அவரு தான் தான் குணப்படுத்த ஒரு நம்பிக்கை வருது இல்லைங்களா?
ம். ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு சம்பவங்களும் அவங்கவுங்க ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு அது கூடி வந்துருச்சு அப்படின்னா அவங்க ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. இது வந்து அப்படி பார்க்கறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு பிடிச்ச டிஷ்ஷு எனக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எனக்கு பிடிக்காது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு மனம் சார்ந்த விஷயம் அவங்களுக்கு அவங்க வந்து மனசுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு அவங்க அப்படி பார்க்குறாங்க.
ஓகே.
பட் அதை அப்படி பார்க்காம என்னுடைய கருத்து என்னன்னா, அப்படி பார்க்காம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அவங்க ஜாதகம் பார்க்குற முறையிலேயே வந்து இந்த முறையில் அவங்க சொல்றது நமக்கு புரியுது, இது கரெக்டாக ஒத்து வருது அப்படின்றத வந்து நம்ம நடைமுறை சொல்லும் போதே தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஆக்சுவலாக பார்க்கணும்.
ஓகே. இப்போ ஜோதிடத்தை வந்து அறிவியல் சார்ந்து நீங்கள் பார்க்குறேன் அப்படிங்கிறீங்க.
அது எந்த வகையில் அறிவியல் சார்ந்து அது வந்து லிங்க் ஆகுது, அதை வந்து எங்களுக்கு கொஞ்சம் விளக்க முடியுங்களா?
இப்போ இந்த ஜாதக கட்டம் இருக்கு இல்லைங்களா, இந்த கட்டம் வந்து இதுதான் ஜோதிட கட்டம்.
ஆமாங்க சார்.
நாங்கள் ஜாதகம் பார்க்குற ஸ்டைல் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி கட்டம் போட்டுருவோம்.
ஓகே. ம்.
இதில் பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும்.
ஓகே.
அதில் பன்னெண்டு பன்னெண்டு கட்டத்துக்கு ஒரு பேர். அதை நான் ராசி எழுதியிருக்கேன். சிம்மம், மேசம், ரிஷபம் அப்படின்னு இருக்கு இல்லையா, மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், அப்படி பன்னெண்டு ராசி இதில் இருக்கு.
ம் ம். ஓகேங்க சார்.
ஓகேங்களா?
ம்.
இதுல ராசி ஆரம்பிக்கிறது முதல் ராசி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான்.
மேசம்.
இதுதான் ஒன்னாவது ராசி, இதுதான் ஒன்னாவது ராசி.
ஓகேங்க சார்.
இது வந்து ரெண்டாவது ராசின்னு வச்சுக்கோங்க. இது மூணு இப்படி போகுது, மூணாவது ராசி இது.
ம். ம் ம்.
இதுல பாத்தீங்க அப்படின்னா நீங்க பூமி இது சித்திரம், இதை வந்துங்க பன்னெண்டு கட்டம் இருக்கு இல்லைங்களா, இந்த பன்னெண்டு கட்டத்தையும் மாசங்கள் வாரியா பிரிச்சுக்கோங்க.
ஆமாம்.
இது வந்து சித்திரை,
ஓகே.
இது வைகாசி, இப்படி போகுது.
ம் ம்.
இது வந்து பங்குனி.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
இப்ப இது என்னன்னா பன்னெண்டு கட்டங்களும் பன்னெண்டு மாதங்கள்.
ஓகே.
ஓகேங்களா?
ம் ம்.
இப்ப சித்திரை மாசம் அப்படின்றது தமிழ்ல என்ன சொல்லுவோம், முதல் மாதம்.
ஆமாம்.
நீங்க இப்ப ஜாதக கட்டத்தை போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க சூரியன் ஒரு டிகிரியில இருக்கும்.
ம். ஓகே.
இப்ப இந்த ஸ்கொயர் வந்துங்க ஜாதக கட்டத்தை கொஞ்சம் அப்படியே ரவுண்டா மாத்திக்கோங்க.
ம்.
இது வந்து ஒரு பூமி. இப்ப பூமியோடைய சுற்றளவு எவ்வளவுங்க சார்?
ஓகே ஓகே. பூமியோட சுற்றளவு முந்நூற்றறுபது டிகிரிங்களா?
ஓகே, முன்னூத்தி அறுபது டிகிரி.
ம். ஓகே.
அந்த முன்னூத்தி அறுபது டிகிரியை இந்த கட்டத்தை அப்படியே ஸ்கொயரா இருக்கிறத நீங்க ரவுண்டா இருக்கிறதா மைண்ட்ல வச்சுக்கோங்க.
ஓகே.
இப்ப இது ஒரு வட்டம். இந்த வட்டத்தோட சுற்றளவு முன்னூத்தி அறுபது டிகிரி.
ம் ம்.
அந்த ஆரம்ப புள்ளின்னு ஒண்ணு வரும் இல்லையா, ஒண்ணு ஒண்ணுல இருந்து முன்னூத்தி அறுபதுக்கு வர முடியும்.
ஆமாம். ம் ம்.
அந்த ஒண்ணுன்றதா சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி.
ஓகே.
இப்ப இதுல வந்து நீங்க பிறக்கிற இந்த ஒன்னாம் தேதி அன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா இங்க சூரியன் வந்து ஒன்னாவது டிகிரிலேயோ அல்லது ரெண்டாவது டிகிரிலேயோ தான் இருக்கும். அப்ப ஆரம்பம் அப்படின்றது இங்க ஒரு ஒண்ணுதான். அப்போ இந்த முன்னூத்தி அறுபது டிகிரிய பன்னெண்டு கட்டமா பிரிச்சு பன்னெண்டு இன்ட்டு முப்பது, ஒரு கட்டத்துக்கு முப்பது டிகிரி.
ம். ஓகே.
அப்போ முன்னூத்தி அறுபது டிகிரி அப்படின்றதையும், அதாவது உலகம் உருண்டை வடிவமானது, அதோட சுற்றளவு முன்னூத்தி அறுபது டிகிரி அப்படின்றத முத முதல்ல கண்டுபிடிச்சவங்க யாரான்னா இந்த தமிழ் நம்ம இந்த ஜோதிட ஜோதிடர்கள் தான்.
ம். ம். ம்.
அதாவது ஜோதிட சாஸ்திரம் தான் இது. சாஸ்திரம் அப்படின்றத ஏத்துக்க முடியாது, இது வந்து ஒரு சயின்ஸ்.
ம்.
இந்த ஜோதிடம் அப்படின்ற அறிவியல் தான் உலகம் உருண்டை வடிவமானது அப்படின்றத முத முதல்ல கண்டுபிடிச்சது.
ஓகே.
இது பார்த்தீங்க அப்படின்னா ராமாயணம் மகாபாரத காலகட்டத்திலேயே அந்த ஜோதிடம் வந்துருச்சு.
ம். ம்.
அப்போ இந்த விஞ்ஞானம் அப்படின்றது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறதுன்றது உங்களுக்கு ப்ரூஃப் ஆயிருச்சுங்களா? இதுல சூரியன் ஒன்னாவது டிகிரியில் ஆரம்பிக்கிறாரு.
ஓகே. ம்.
இதுல முப்பதாம் தேதி ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் இங்க முப்பது டிகிரியில இருக்கும்.
ம். ஓகே.
இதே வந்து நாற்பத்தஞ்சாவது சித்திரை மா வைகாசி மாசம் பிறக்குது அப்படிங்கும் போது வைகாசி மாசம் ஒரு பதினஞ்சாம் தேதி பிறக்குது அப்படின்னா இங்க சூரியன் பாத்தீங்க அப்படின்னா இதுல ஒரு முப்பது, இதுல ஒரு பதினஞ்சு, நாற்பத்தஞ்சு நாள்ல இருக்கும்.
நாற்பத்தஞ்சு. ம்.
அப்போ சூரியன் ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி நகருது, இது முன்னூத்தி அறுபது டிகிரி வருது.
ம். ம். ம்.
இங்க பங்குனி மாசம் முப்பதாம் தேதி அன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்கிறத பாத்தீங்க அப்படின்னா அந்த சூரியன் முன்னூத்தி அறுபதாவது டிகிரியில இருக்கும்.
ம்.
அப்போ உங்களுக்கு என்ன தேவை? இந்த பூமி உருண்டை வடிவமானதான்ற ஒரு கேள்வி. அது உருண்டை வடிவமானது வந்துருச்சுங்களா? இப்ப நம்ம என்ன சொல்றோம்?
ஓகே.
கலீலியோ கண்டுபிடிச்சார் அப்படிங்கிறோம்.
ஆமா.
கலீலியோ கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த ஜாதக கட்டத்தை உருவாக்கிட்டாங்க.
ம்.
அதுல வந்து பன்னெண்டு பூமி முன்னூத்தி அறுபது டிகிரி பன்னெண்டு கட்டமா பிரிச்சுட்டாங்க.
ம்.
அப்ப பன்னெண்டு இன்ட்டு முப்பது முன்னூத்தி அறுபது டிகிரி வந்துருச்சுங்களா அறிவியல்.
ம், ம்.
அடுத்தது டிகிரி வருவீங்க. அந்த முன்னூத்தி அறுபது டிகிரிக்கு இப்ப நீங்க வந்து அந்த காலகட்டத்துல வந்து பாதச்சாரம் அப்படின்னு இருந்தாங்க. இப்ப நீங்க கம்ப்யூட்டர் வந்ததுனால இப்ப நீங்க மொபைல்லேயே ஒரு டேட்டா பத்தி போட்டீங்கன்னா கூட அதுக்கு வந்து உங்களுக்கு ஒன்னாவது டிகிரியில் ஆரம்பிக்கிறது உங்களுக்கு கன்ஃபார்மா தெரியும்.
ம்.
இங்க பங்குனி முப்பதாம் தேதி முன்னூத்தி அறுபது டிகிரி.
ஓகே.
அப்ப ஃபர்ஸ்ட் உங்களுடைய டவுட்டு உருண்டை வடிவமானது முன்னூத்தி அறுபது டிகிரின்றது வந்துருச்சுங்களா?
ம்.
இதுல வந்து எப்படின்னா உங்களுக்கு அடுத்த சந்தேகம் எங்க வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ம்.
பிளானட் எல்லாம் பிளானட் எல்லாம் நான் உருவாக்குனது கிடையாது. அந்த காலகட்டத்திலேயே சூரியன் செவ்வாய் அப்படின்றது எல்லாமே இப்போ எப்படி சொல்ற மகா ராமாயண மகாபாரத காலகட்டத்திலே வந்துருச்சு.
ஆமா. ம். ஓகே.
அப்போ இந்த செவ்வாய் இந்த அஞ்சு பிளானட் ஏழு பிளானட் இருக்கு இல்லைங்களா?
ம்.
சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி, புதன் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? இந்த ஏழு பிளானட் வந்து விஞ்ஞானம் ஏத்துக்குது.
ம், ம். ஓகே.
இந்த ராகு கேதுக்கள் வந்து பிளானட்டே இல்லைன்னு தான் சொல்றாங்க விஞ்ஞானம்.
ம்.
ஜோதிடமும் அதை என்ன சொல்றாங்கன்னா, அவங்க என்ன சொல்ற சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லி ஷேடோ பிளானட், நிழல் கிரகங்கள் அப்படின்றது.
ம். ஓகே. ம், ம்.
இந்த ராகு கேதுக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஒன்னாம் இடத்துல ராகு இருந்துச்சு அப்படின்னா நேர் ஏழு ஆப்போசிட்ல பாத்தீங்க அப்படின்னா கேது இருக்கும்.
ம். ஓகே.
அது ரெண்டும் பாத்தீங்க அப்படின்னா நூத்தி எண்பது டிகிரியில வரும்.
ம்.
அதாவது இது பூமி, பூமியோட சுற்று முன்னூத்தி அறுபது டிகிரி பிரிச்சிங்க.
ம்.
இந்த பூமியை சரிபாதியை பிரிக்கிறது எதுன்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா ராகுவும் கேதுவும். அப்ப இந்த ராகு கேதுக்கள் அப்படின்றது என்னன்னா பூமத்திய ரேகை.
ஓகே.
இது பூமி, பூமி பூமி ரெண்டா பிரிக்குது.
ம், ம்.
இப்போ உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க.
ம்.
இங்க சூரியன் வந்து இந்த இப்ப இங்க ராகு வந்து இங்க ஒன்னாவது டிகிரியில இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்ல இங்க இங்க எந்த எந்த டிகிரியில இருந்தாலும் நூத்தி எண்பதாவது டிகிரியில இங்க இருக்கும்.
ம். எப்பயுமே அது ரெண்டும் ஒண்ணா சேராது. ஓகே. அதான் எப்பயுமே அது ரெண்டும் ஒண்ணா சேராது.
அது சேரவே சேராது. இங்க ஒன்னாவது டிகிரில இருந்து அங்க நூத்தி எண்பதா இருக்கும்.
ம். ஓகே.
இங்க ரெண்டாவது டிகிரியில நூத்தி எண்பத்தி ஒன்னா இருக்கும்.
ம்.
இரண்டாவது டிகிரில இருந்து அங்க நூத்தி எண்பத்தி ரெண்டு.
ஓகே.
அப்ப அந்த ஒன் எயிட்டி டிகிரி வித்தியாசம் நூறு சதவீதம் உருவாகும் உண்டு.
ம், ம்.
அப்ப பூமியை இருபாகமாக பிரிச்சிங்கன்னா நூத்தி எண்பது டிகிரி அப்படின்றது வருதா? அப்ப ராகு கேதுக்கள் அப்படின்றது சேடா பிளானட், அது வந்து ஏத்துக்க முடியாது, பூமத்திய ரேகை.
ம்.
இப்ப வந்து நம்ம அடுத்த கேள்வி வந்து உங்களுக்கு என்ன எங்க டவுட் உருவாகுன்னா, இந்த கிரகங்களை சுழற்சி எல்லாம் எப்படி சொல்லுவீங்க?
ம்.
இப்போ கிரகங்களை சுழற்சி அப்படின்றது வந்து இப்ப நீங்க படிக்கும்போது, அதாவது நீங்க ஆறாவது ஏழாவது படிக்கும் போதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பூமியினுடைய சுழற்சி இதை படிக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது அப்படின்னு படிச்சிருப்பீங்க.
ம். சூரியனையும் சுற்றி வருது. ம். படிச்சிருக்காங்க.
இப்போ அந்த சூரியன் சுழற்சி தானுங்க பூமி. இப்ப சூரியன் நான் எதுக்கு நான் எடுத்தேன்னு தெரியுதுங்களா?
ம்.
சூரியன் ஒன்னாவது டிகிரியில ஆரம்பிச்சு முன்னூத்தி அறுபது டிகிரியில் முடிக்குன்னு சொன்னீங்களா?
ஆமா, ஆமா.
இப்ப பூமி எங்க வருதுங்க? தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது என்பதுதான் நீங்க படிச்சதும் நான் படிச்சதும்.
ஓகே. ஆக்சுவலா இப்ப நீங்க சொல்றது சூரியன் அந்த ஒரு டிகிரி ரெண்டு டிகிரின்னு இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பூமி சுத்தி வர்றது தான்.
எஸ், சுத்தி வருது.
ஓகே. ம்.
அப்ப பூமியினுடைய பூமி தன்னைத்தானே சுற்றி பூமி சுத்தி வர சூரியன் சுத்தி வருது.
ம், ஆமா.
நம்ம அதானே படிச்சிருக்கோம். இப்ப நீங்க நவகிரக கோயில்ல போய் பாருங்க, ஒவ்வொரு கோயில் நவகிரகம் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா?
ம், ம்.
அதுல பாருங்க, நடுவுல சூரியன் இருப்பார்.
ஆமா.
அப்ப சூரியனை சுத்தி தான் எட்டு கிரகங்கள் இருக்குது.
மத்த கோள்கள். ம்.
அப்போ அங்கேயே விஞ்ஞானம் வந்துருச்சே.
ம்.
நீங்க படிச்ச விஞ்ஞானத்தை கோவிலிலேயே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த சித்திரை மாசத்துல மட்டும் பாருங்க, வெயில் அதிகமா இருக்குங்களா?
ஆமா.
இப்ப பூமி சூரியன் பக்கத்துலயே இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
இப்ப அந்த நூத்தி எண்பது டிகிரிங்கும் போது ஆறு மாசம் அப்படிங்கும் போது, ஆறாவது மாசம் அப்படிங்கும் போது சூரியன் நேரா இங்க வரும்போது பாத்தீங்க அப்படின்னா சூரியன் இங்க வந்துருவாரு.
ம்.
இங்க ஒன்னாவது டிகிரில இருந்து நூத்தி எண்பது டிகிரிக்கு வரும்போது எங்க வந்துருச்சு? வைகாசி, இது என்ன மாசம்? இது நமக்கு ஐப்பசி மாசம் வந்துருச்சு. இந்த ஐப்பசி மாசம் மழை காலம் வருதுங்களா?
ம். புரட்டாசி மாசம் வந்துரும்.
இது புரட்டாசி, இது ஐப்பசி.
ம். ஓகே.
ஓகேங்களா?
ம்.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி.
ஓகே.
இந்த ஏழாவது மாசம் ஐப்பசி மாசம் வரும்போது இங்கே சித்திரையில எவ்வளவு உஷ்ணம் இருக்குதோ அங்க மழை காலம் வந்துருச்சுங்களா?
ம். ஆமா.
அப்போ பூமி எங் ஒரு பக்கம் வெப்பமாகவும் இன்னொரு பக்கம் குளிர்ச்சி ஆகுதுங்களா?
ஆமா.
நீங்க எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க, விஞ்ஞானம் வருதா?
ஓகே.
பூமி சூரியனை வந்து பூமிக்கு பக்கத்துல இருக்கும்போது ஒரு டிகிரியில இருக்கும்போது உஷ்ணம் அதிகமாகுது.
ம். ம்.
அதே சூரியன் இங்க நூத்தி எண்பது டிகிரி வரும்போது நம்ம ஊர்ல மழை பெய்யுதா இல்லைங்களா?
ம். ஆமா.
குளிர்ச்சி வருதா இல்லையா?
ஓகே.
இது இப்ப இது விஞ்ஞானம் தானே.
இப்ப அது அதை எப்படி இதுல ரிலேட் பண்றதுங்க? மேசம்னாக்க அவங்க வந்து எப்பயுமே கொஞ்சம் அந்த சூரிய ஒளி அதிகமா இருக்கிற மாதிரி அதிகமா இருக்கும் அப்படிங்கிறீங்களா?
ஆஹ் இல்ல, இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சூரியன் மேச ராசிக்கு ஒன்னா நம்பர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ம்.
ஒன்னாவது ராசி மேசம்தான்.
ம், ம்.
அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் தரோம். அதுக்குன்னா இது இந்த பூமியை வந்து நம்ம மேக்சிமம் வந்து இந்த ஜோதிடத்தை சூரியனை மையமா வச்சு தான் எடுத்திருக்கிறாங்க. என்ன காரணம்னா நவகிரகத்திலையும் சூரியன் தான் மையம், இங்கேயும் சூரியன் தான் மையம்.
ம், ம். ம்.
இந்த சிம்மத்தில் ராசிக்குடைய சூரியன் உச்சமாகக்கூடிய வீடு இதுதான். இந்த உச்சம் நீச்சம் அப்படின்னு சொல்லுங்க இல்லையா, இந்த சூரியனே உச்சமாகக்கூடிய இடம் இதுதான்.
ஆமா. ம்.
சூரியன்னா அப்பாவை குறிக்கும்.
ஓகே.
அப்ப அப்பா தான் ஒரு குடும்ப தலைவர்.
ம்.
அடுத்தது யார் தலைவர்? அம்மா, குடும்ப தலைவி.
ஆமா. ம்.
அவங்க சந்திரன் அம்மா. இவங்க உச்சமாகக்கூடிய இடம் ரெண்டாம் இடம் எங்க?
ம். ஓகே.
அப்ப சூரியனுக்கு முதலிடம், சந்திரனாகிய அம்மாவுக்கு ரெண்டாம் இடம். இங்க ரெண்டு உச்சமாகக்கூடிய வீடே இதுதான்.
ம்.
அப்ப இந்த வானியல் சாஸ்திரத்தை ஆன்மீகத்தோடு எப்படி கலந்துருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு வருது.
ம். ஓகே.
உண்மைதானுங்களா? ஏன்னா சித்திரை மாசத்துல வெயில் அதிகம், அங்க சூரியன் உச்சம்.
ம்.
இதுக்கு நேர் ஆப்போசிட்ல நூத்தி ஐம்பதுல அதே சூரியன் நீச்சமாகிறார்.
ஓகே.
நீச்சம்னா பலவீனம்.
ம், ம்.
அப்போ இவருடைய உஷ்ணம் எல்லாம் இங்க வேலை செய்யாது, இங்க மழை பிச்சு மேய்ஞ்சிரும்.
ஓகே. ம், ம்.
ஓகேங்களா? இது சந்திரன். சந்திரன் எட்டாம் இடத்துல நீச்சம். இங்க இது ஒவ்வொரு பிளானெட்டுக்கும் அதை நீங்க படிக்கும்போது, ஜோதிடம் படிக்கும்போது வந்துடும்.
ம். ஓகே.
இப்ப நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒவ்வொரு பிளானட் பற்றி நான் சொல்லிட்டு வரேன்.
ம், ம். Okay, okay.
இப்போ உச்சமாகக்கூடிய சூரியன் சித்திரை மாசத்துல உச்சமாகிறார், வெயில் அதிகம். அதே சூரியன் இங்க ஏழாவது மாசம் வரும்பொழுது ஐப்பசியில் நீச்சமாகிறார், அங்க மழை பெய்து குளிர்ச்சி நிலவுகிறது.
ம், ம். ம். ஓகே.
அப்போ பூமியை சுற்றி வருகிறது, சூரியனோட சுழற்சி விகிதம் எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க ஒன்னாவது டிகிரி நூத்தி எண்பது டிகிரி, இதே தான் சார் கான்செப்ட்.
ஓகே. ம். ஆமா.
அப்ப அங்க விஞ்ஞானம் அப்படின்றது ஒண்ணு உள்ள வருதுங்களா?
ஓகே.
பூமியினுடைய சுழற்சி விகிதத்தை அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஓகே.
இது எல்லாமே ஜோதிடத்துல பொருந்துதே. இது வந்து நமக்கு வந்து நெகட்டிவா சொல்ல முடியாது.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இதுக்கு அடுத்தது வந்து அம்மா சந்திரன் அப்படின்ற இருக்கிறோம்.
ம்.
சந்திரன் அப்படின்ற அம்மா தான் ஒரு குடும்ப தலைவி. அவங்க இரண்டாம் இடத்துல உச்சமாகறாங்க.
ம்.
அந்த ஃபேமிலி என்ன சொல்லுவாங்க, ஒரு பாட்டு கூட வரும், சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணா பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு. அப்ப ஒரு குடும்ப தலைவின்றது வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எல்லா குடும்பத்திலையும்.
ம். ம்.
அந்த அம்மாவிடம் தானே சுக்கிரன் அப்படின்ற தனம் போகுது.
ஆமா. ஆமா.
ஓகேங்களா?
சுக்கிரன்.
அப்ப இந்த ஜோதிடத்தை ஆன்மீகத்தோட கலந்து, அறிவியலை ஆன்மீகத்தோட கலந்து கொடுத்தாங்க.
இப்ப இது பார்த்தீங்கன்னா, சித்திரை ஃபுல்லா மேசம்ங்கிறீங்க. அப்ப சித்திரை மாசத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே மேச ராசி தான் வருங்களா? அது
அப்படி இல்லைங்க, அது ஒரு நாளுக்கு ஒருக்க ராசி மாறிக்கிட்டே போகும்.
ம். ஓகே.
அதாவது இப்ப வந்து ஒன்னே ஒரு நாளைக்கு வந்துங்க ஒரு நட்சத்திரம் தான்.
ம்.
இருபத்தி ஏழு நாளுக்கு போய் சந்திரன் ஒரு ரவுண்ட் வந்துருவார்.
ஓகே.
ஓகேங்களா?
ம். ம்.
அப்ப ரெண்டே கால் நாள் பிறக்கிற எல்லாத்துக்கும் மேசராசி தான்.
ம்.
அதுக்கடுத்து ரெண்டே கால் நாள் பிறக்கிற அத்தனை பேர்த்துக்கு ரிஷபராசி தான்.
ஓகே.
அதுக்கடுத்து ரெண்டே கால் நாள், இவ்வளவுதான்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? அப்ப சந்திரன் தான் வந்து ராசியை மையப்படுத்துது, சூரியன் கிடையாது.
ஆ ஓகேங்க. ம். ஓகேங்க.
சூரியன் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா மாசத்தை மட்டும்தான் சொல்லுது.
ம்.
நான் முப்பது நாள் இங்க இருப்பேன், அடுத்த முப்பது நாள் இங்க இருப்பேன், அதுக்கடுத்த முப்பது நாள் இங்க இருப்பேன்.
ஓகே. ம். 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 ம்.
அப்படியே வந்து இங்க முன்னூத்தி அறுபதாவது நாள் நான் இந்த எட்ஜுக்கு வந்துடுறேன்.
ம்.
சித்திரை ஒன்னாம் தேதி அன்னைக்கு இங்க வருது. இப்ப தமிழர் வந்து சித்திரை மாசத்துல தமிழ் பிறப்புன்னு கொண்டு வராங்களா?
ம்.
அப்ப அந்த அன்னைக்கு பிறக்கிற அத்தனையும் சூரியன் ஒரு டிகிரியில தான் இருக்கும்.
ஓகே.
இப்ப வந்து நீங்க எந்த மாசத்துக்கும் மாத்த முடியாது. ஏன்னா விஞ்ஞானமே அங்கதானே ஆரம்பிக்குது.
இப்ப நிறைய பேர் தம் தை ஒன்று தான் தமிழ் மாத பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு சொல்றாங்க.
உம்
அது அப்ப பொய்யா பொய்யாகுது இங்க.
இது வந்துங்க நீங்க தை மாசம் அப்படிங்கும் போது சூரியன் எங்க இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சித்திரையில ஒரு மாசம் இங்க இருக்க சொன்னேன்னா, இப்ப சுழற்சியில வரும்போது தை மாசம் அப்படிங்கும் போது மகர ராசி வருவார்.
ம். ஆமாங்க சார். ம்.
அப்போ இங்க தை ஒன்னாம் தேதி எப்போ இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க நீங்க முப்பது முப்பதா பிரிச்சுட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, இருநூத்தி நாற்பது டிகிரி இங்க வந்து நிற்கும்.
ம். ஓகே.
இருநூத்தி நாற்பது டு இருநூத்தி எழுபது டிகிரி இங்க வரும்.
ம்.
அப்ப இது ஒரு முந்நூறு, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி அறுபது. ஓகேவா?
ம். ஓகே.
அப்போ இங்க இருநூத்தி எழுபது டிகிரியில தான் சூரியன் இருக்கும்.
ம்.
ஒன்னாவது டிகிரி வரலையே.
ஓகே.
நான் சொல்லுங்க, ஒன்னாவது டிகிரி தானே சுழற்சி.
ம். ம்.
இப்ப நீங்க வந்து நீங்க விஞ்ஞானம் பார்த்தீங்கன்னாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, சூரியனுடைய சுழற்சி தான் நம்ம வைக்கிறோம், மையப்புள்ளே வச்சு தான் வைக்கிறோம்.
ம். ஓகே.
சூரியன் இங்க மேசத்துல தானே ஒன்னாவது, அவருடைய உஷ்ணம் ஃபுல் பவர்ல இருக்காரு, பூமியை நெருங்கி ஃபுல் ஃபோர்ஸ்ல இருக்காரு, வெப்ப அனலா காய்ச்சும்.
ஓகே. ம். ம்.
அப்போ அவர் இங்கிருந்து தானே தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்க நீச்சம், அதாவது பலவீனமாகறாரு.
ஐப்பசி.
அதுக்கப்புறம் அப்படியே வளர்ந்துட்டு வர்றாரு. இது வந்து ஒரு முந்நூறு, இருநூத்தி எழுபது டு முந்நூறு டிகிரி.
ம்.
இந்த இடத்துல வந்து ஒண்ணு வராது, ஒண்ணு இங்கதான் ஆரம்பம்.
ம். ஓகே.
அதனால சித்திரை ஒன்னாம் தேதி தான் வருடத்தின் முதல் நாள்.
வருடப்பிறப்பு.
அங்க சூரியன் ஒன்னாவது டிகிரில ஆரம்பிக்கும்.
ம்.
இது நான் சொல்லல, அந்த காலகட்டத்துல இருந்தே வந்துட்டு இருக்கு.
ஓகே.